எனக்கு உயிர் கொடுத்ததே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நினைவிடத்துல உருக்கமான சில விஷயங்களை செய்தியாளர்கள்கிட்ட பேசியிருக்காங்க namitha. நாற்பத்தி மூணாவது பிறந்த நாளா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய தியாகராய நகர்ல திருப்பதி பெருமாள் கோவில வழிபாடு நடத்தி முடிச்சு அன்னதானமும் முடிச்ச கையோட தேமுதிக தலைவர் விஜயகாந்தோடைய நினைவிடத்திற்கும் போயிருக்காங்க. அங்க போனது மட்டும் இல்லாம செய்தியாளர்கள்கிட்ட namitha என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டா, கோவில்ல பூஜை முடிச்ச கையோட வந்து நான் இங்க வந்துட்டேன். அண்ட் இவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இவருடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும், நான் அவரை கடவுள் மாதிரி தான் பாக்குறேன். இவருக்கு மரியாதை கொடுக்கறது அப்படின்றது என்னுடைய பாக்கியமா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட இவர் ஒரு ரியல் சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவருக்கு பத்மபூஷன் விருது கொடுத்தது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்பவுமே ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ யாரு அப்படின்னா கண்டிப்பா அது கேப்டனா மட்டும்தான் இருக்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாம இவர் நம்ம எல்லாமே விட்டு பிரிஞ்ச ஒரு நேரத்துல என்னால இங்க வர முடியல அப்படின்ற ஒரே ஒரு வருத்தம் மட்டும் எனக்கு இருந்துகிட்டே இருக்கு. என்னைக்கு இருந்தாலுமே இவருடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம நமிதாவுடைய கணவரா இருக்கக்கூடிய வீரேந்திர சௌத்ரியும் வந்து கூடவே இருந்திருக்காரு. ஆனா அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, நமிதாவுக்கு சினிமால ஒரு மிகப்பெரிய சான்ஸ் வாங்கி கொடுத்ததே வந்து விஜயகாந்த் அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி நமிதாவே சொல்லியிருக்காங்க.